வணக்கம் மக்களே. தர்மஸ்தலா தர்மஸ்தலா சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ஆனா முழு விவரமும் தெரியணும்னா கண்டிப்பா அஞ்சாறு மாசம் ஆகும். ஏன்னா இது ரொம்ப பெரிய நெட்வொர்க்கு. இது நேத்து இன்னைக்கு ஆரம்பிச்சது இல்ல, வெள்ளக்கார ஆட்சி காலத்துல இருந்தே இது நடந்துகிட்டு இருக்குது. இப்ப சமீபத்துல நடந்த இந்த விஷயத்துக்கு காரணங்கள் அரசியல், பணம், வியாபாரம், இந்த மாதிரி பதவி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனா எத்தனையோ பெண்களும் ஆண்களும் இதுல கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனா முக்கியமா சின்ன இந்த பள்ளிக்கூட குழந்தைகள், இப்போ வந்து பாத்தீங்கன்னா வயதுக்கு வந்து ஓராண்டு, ஏழாவது, எட்டாவது, ஒன்பதாவது இந்த வயசுலயே வந்து பொம்பளை பிள்ளைங்க வயசுக்கு வந்துடுதுங்க. இந்த பெண்களை கொலை செய்ய வேண்டிய காரணம் என்ன? முன்விரோதமான கண்டிப்பா கிடையாது. பாலியல் துன்புறுத்தலைன்னா அது அப்பாற்பட்டது. இதுக்கும் மேல இங்க இந்த குழந்தைகளை கொல்ல காரணம் ஒரு சில பெரிய அரசியல்வாதிகள், ஒரு சில வியாபாரிகள், பெரிய பெரிய லெவல்ல இருக்கிறவங்க, இவங்களுடைய பிரார்த்தனைகள் எப்படி இருக்குன்னா, கடவுளுக்கு இந்த பலி கொடுக்குறாங்க பாத்தீங்களா? பலின்னு இந்த அரசியல்வாதிகள்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போவாங்க. இப்ப தமிழ்நாட்டுல மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய ஆட்சி காலத்துல பலி வந்து இந்த யானை, வெள்ளை புலி இதெல்லாம் வந்து பலி கொடுத்துருக்குறாங்க மறைமுகமா. ஆனா அது ஒரு சில ஊடகங்கள் வெளியில போட்டுட்டாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். அதே போல இங்க ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போயிட்டு குழந்தைகள், அதாவது இந்த பெண் பிள்ளைங்க வந்து பாத்தீங்கன்னா ஓராண்டுல இந்த வயசுக்கு வந்து ஒரே ஒரு வருஷத்துக்குள்ள இருக்கிற அந்த பெண்களை தேர்ந்தெடுத்து இவங்களை கொன்னு எப்படி கொல்றாங்கன்னா, அடிச்சோ கத்தியில குத்தியோ இந்த மாதிரியெல்லாம் கொலை பண்ணல, இவங்களை வந்து கழுத்தை இப்படி திருப்பி அந்த மாதிரி இந்த மாதிரி தான் சாவடிச்சிருக்கிறாங்க. சாவடிச்சுட்டு இந்த பெண்களை துணி இல்லாம நிர்வாணமாக்கி அது எந்த கடவுள் முன்னாடி வைக்கிறாங்கன்னு தெரியல, அது எந்த கடவுள் இந்த மாதிரியான பலியெல்லாம் கேட்குறாங்கன்னு தெரியல, அந்த கடவுள் முன்னாடி படுக்க வச்சு அந்த பெண் உறுப்பில் அந்த பெண் உறுப்பில் ஒரு சில பூஜை சாமான்கள் எல்லாம் போட்டு நிரப்பி, மண்ணிலும் மண்ணையும் போட்டு நிரப்பி இருக்கிறாங்க. இதெல்லாம் செஞ்சு பெண் உறுப்பில் கற்பூரம், நல்ல பெரிய கற்பூரத்தை ஏற்றி இவங்க ஏதோ ஒரு சில அந்த சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் செஞ்சிருக்கிறாங்க. இதனால இவங்களுடைய தேவைகள் பூர்த்தி அடையுதுன்னு இவங்களுடைய நம்பிக்கை. அதாவதுங்க, இந்த பெண் குழந்தைய வச்சு இந்த மாதிரி செய்யற இந்த ஜென்மங்கள், இதை இவங்க வீட்லயே பெண்கள்லாம் இருக்குமே, அவங்க அம்மா கிட்ட இல்லாத அந்த உறுப்பா கூட அவங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சி கிட்ட இல்லாத உறுப்பா? அவன் கட்டின பொண்டாட்டி கிட்ட இல்லாத உறுப்பா? அவன் பெத்த பிள்ளைங்கிட்ட இல்லாத உறுப்பா? இதே உறுப்பு தானே உங்க வீட்டுல இருக்கிற பொம்பளைங்களுக்கும் இருக்குது. அதை பெத்த அந்த மனசு எவ்வளவு கஷ்டப்படும். இந்த மாதிரி கொடூரமா இப்போ வந்து போறாங்க, ரோட்ல லாரியில அடிபட்டோ இல்லை பஸ்ல அடிபட்டோ இல்லை கால் தடுக்கி அப்படி இப்படி விழுந்துட்டாங்க, இல்லை தற்கொலை செஞ்சுட்டாங்க, இல்லை யாரோ கொலை செஞ்சுட்டாங்க, இது வந்து வேற விஷயம். ஆனா தன்னுடைய குழந்தைய நிர்வாணமாக்கி பாலியல் துன்புறுத்தல் செய்து அந்த பெண் உறுப்பை சிதைச்சி இந்த மாதிரி கொடூரமா ஒரு மனுஷன் செஞ்சிருக்கிறான் அப்படின்னும் போது இதை ஏற்க முடியுதா? அந்த மனுஷனை வந்து பார்க்கும்போது ஓ புனிதமான இருக்கிற மாதிரி இருக்குது. பாருங்க, புனிதமா இருக்கிற மாதிரி இருக்குது. எது அதாவது இது ஒரு புனித ஸ்தலம்னு சொல்லிடுறீங்க, எந்த இதுல இது புனிதமா இருந்திருக்குது? அன்னதானம், அன்னதானம் வந்து நீங்க போடல, தர்மஸ்தலாவுடைய ஒரு நையா பைசா கூட அந்த அன்னதானத்துல கிடையாது. ஆனா தர்மஸ்தலாக்கு எத்தனையோ வழியில வருமானங்கள், நன்கொடை மூலமா நிறைய வருமானங்கள் வருது, எத்தனையோ லட்சம் கோடி. இவங்களுடைய வழக்குகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னா ரெண்டானா நிறைய இருக்கும். ஆனா எந்த வழக்குமே இவங்களுக்கு பாதகமா இருக்காது, எல்லாமே சாதகமா தான் இருக்கும். இது வரைக்கும் அப்படிதான் இருந்தது. ஆனா இந்த விஷயத்தில் மக்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. கண்டிப்பா இவங்களுக்கு நல்ல பாடம் புகுத்துவாங்க. தயவுசெய்து மக்களே நல்லா புரிஞ்சுக்கோங்க. கடவுள் நம்பிக்கை வேணான்னு சொல்லல, அதை அந்த மூட நம்பிக்கையை வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த கடவுளுமே நீ வந்து எனக்கு வந்து இந்த பலி கொடு, அதை கொடு, இதை கொடு, வேலை குத்திக்கோ, மொட்டை அடிச்சுக்கோ, இதெல்லாம் செஞ்சுக்கோன்னு எந்த கடவுளாவது சொல்லியிருக்கிறாங்களா? இல்லையே. அப்புறம் எதுக்கு இந்த மாதிரியான பைத்தியகரதனமான நம்பிக்கைகள்லாம்? கடவுளை வணங்குங்க, உக்காருங்க, தியானம் பண்ற மாதிரி உக்காந்து கடவுளை பிரார்த்தனை செய்யுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மசூதிகள்ல இஸ்லாமியர்கள்லாம் செய்கிறாங்களே அந்த மாதிரி அவங்க வந்து பிரார்த்தனை பண்றாங்க, கடவுள்கிட்ட உக்காந்து வேண்டிக்கிறாங்க. இதே சர்ச்சுக்கு போங்க, இந்த கிறிஸ்தவர்கள்லாம் வந்து வேண்டிக்கிறாங்க, கடவுளே எனக்கு இது பண்ணு அது பண்ணு இது வேண்டிக்கிறாங்க. ஆனா நீங்க இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டீங்களே. ஆடை வெட்டுறது, மாடை வெட்டுறது, எந்த கடவுளுங்க கேட்டா? இந்த மூட நம்பிக்கையால தான் இந்த சனாதானம், சனாதான தர்மத்துல பெண்களை இப்படியெல்லாம் செய்யணும், இதெல்லாம் வந்து சனாதனத்துல இருக்குது. இதனாலதான் தமிழ்நாட்டில் இருக்கிற துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் சரியா சொன்னாரு, சனாதனத்தை கரு அறுக்கணும்னு. கண்டிப்பா அறுக்கதான் செய்யணும். அப்பதான் மனித இனம் பூமியில நிம்மதியா வாழும். மக்களை நல்லா புரிஞ்சுக்கோங்க, சனாதானத்தை கடைபிடித்தோமானால் இந்த மாதிரியான சம்பிரதாயங்கள் அதுல அடங்கும். இல்லைன்னா சனாதானம்னா என்னன்னு படிங்க. சனாதானம்னா என்னன்னே தெரியாம ஒரு சிலர் வந்து சனாதனத்தை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. சனாதானம்னா என்னன்னு படிங்க. இதை விட ரொம்ப கொடூரமான விஷயங்கள்லாம் இந்த சனாதானத்துல இருக்குது. அதனாலதான் இந்த வேத புத்தகங்களை நம்ம படிக்க கூடாதுன்னு இவனுங்க சொல்றானுங்க. புரிஞ்சுக்கோங்க மக்களே, மூட நம்பிக்கையை மூட்டை கட்டி வைங்க.
గ ప ద స స స గ ప ద ప ద ప.